Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா ப்ரோட்டீனுக்கு பார்த்திங்கன்னா இந்த தோசை நீங்கள் வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். டயட்டில் இருக்கிறவங்களும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். என்ன தோசை அப்படின்னு பார்க்க போகிறோன்னா முட்டையும் ஓட்ஸ் இது ரெண்டையும் வச்சு பார்த்திங்கன்னா சிம்பிளாக டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு காலையில் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலாம். அப்படி வந்து சிம்பிளாக இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓட்ஸ் எக் தோசை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சத்தானது. டயட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி சாப்பிடலாம். ப்ரோட்டீன் பார்த்திங்க அப்படின்னா நிறையவே நமக்கு வந்து இருக்குது. எப்பயும் போல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து முட்டை எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை நம்ம வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டேன். நம்ம ஆம்லேட்டுக்கு எப்படி நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகா, ஜீரகம், மிளகுத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்க்குறோமோ அதே போல் முட்டையில் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த போல் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. முட்டையை வந்து நல்லா ஸ்பூன் வச்சு அடிச்சுக்கிட்டே இருங்க. நம்ம ஆம்லேட் போடும்போது எப்படி நம்ம வந்து முட்டையை அடிப்போமோ அந்த மாதிரி நல்லா அடிக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா ஓட்ஸ் வந்து அதில் சேர்த்துக்கோங்க. ஓட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நல்லா ஒரு கையளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். நம்ம எத்தனை பேர் சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த போல் முட்டையும் ஓட்ஸும் நம்ம வந்து சேர்த்துக்கணும். நான் வந்து கெலாக்ஸ் ஓட்ஸ் தாங்க எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அந்த முட்டையிலேருந்து வரக்கூடிய அந்த நுரையும் நம்மளோட அந்த ஓட்ஸ் சேர்த்துருக்கோம் பாருங்கள், அதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு ஆறு ஏழு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை சேர்த்துருங்க. இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றணும் அப்படின்றதுனால கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப சேர்த்துடக்கூடாது, அப்புறம் தோசை வந்து நமக்கு வந்து பிஞ்சுக்கிட்டு போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக லாஸ்ட்டில் மஞ்சத்தூள், ஏன்னா அந்த முட்டையோட ஸ்மெல் வந்து நமக்கு வரக்கூடாதுன்றதுக்காக நான் நல்லா பார்த்தீங்கன்னா நுர வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ தோசை ஊற்ற போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய். இப்போ கல் நமக்கு வந்து நல்லா காஞ்சிருச்சு. இந்த தோசைக்கு வந்து தேங்காய் சட்னியோ தக்காளி சட்னியோ எதுவுமே தேவையே இல்லை. உங்களுக்கு வந்து ஜாம் ஏதாவது வச்சு சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். டொமேட்டோ சாஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே டைமிங்கில் எனர்ஜெட்டிக்கான ரொம்ப சூப்பரான ஓட்ஸ் எக் தோசை நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 ஈஸி. இது ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபேவரட் காலையில் டிஃபன் வந்து இதுவாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து அடிக்கடி வந்து ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. சூப்பரான இந்த தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட SWEET HOME KITCHEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.